வெண்டைக்காய் மண்டி பண்ணலாமா? ஒரு வாணலில் வந்துட்டு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளித்து விட்டுட்டு வெங்காயமும் வெண்டைக்காயும் ஒன்று போல் கலந்துருங்க. கலந்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடு, அதாவது முக்கால் பாகம் நமக்கு வேகையில் என்ன பண்ணணும், நமக்கு வந்து தக்காளியை வந்து நம்ம அரைச்சி போட போகிறோம். நான் இதுக்கு வந்து ஒரு மூணு தக்காளி நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? அதை வந்துட்டு இந்த ஜாரில் நறுக்கி போட்டிருக்கேன் நான். இதோடு சேர்த்து நான் குழம்பு தூளையும் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் எடுத்திருக்கேன். இதை நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டு அதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். சரிங்களா? இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ அதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து அந்த எல்லாத்துலேயுமே நல்லா கலந்து வரவும் இதை ஜாரை கழுவி அதை தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா புளி வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது நல்லா கொதித்து அந்த மசால் வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளைக்கட்டி, ஒரு சிறு வெள்ளைக்கட்டி வந்து சேர்த்து இறக்குங்க. கலோ குழம்பு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.